இந்நாள் ஆகட்டும் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா வரக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கலாம் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க மகர ராசிக்காரங்க சனிக்கிழமை நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும் சொல்லலாங்க அதே போல் வருஷத்துக்கு ஒரு முறையாவது சனீஸ்வர அம்சம் கொண்ட திருப்பதி திருமலை ஸ்ரீ வெங்கடாஜலை பெருமான வணங்குவது சிறப்பாக பான பழங்கள கொடுக்குங்க சனிக்கிழமை நாளில் நவ ஒருவரான சனி பகவானுக்கு நெய் அல்லது விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க மகர ராசி என்பர்களே மகராசி என்பவர்களுக்கு இப்போ நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு மூன்று விஷயம் இருக்குது மூணு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு மூணு விஷயம் இருக்குது ஸோ அந்த மூணு விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தே ஆகணும் ஸோ அதை நான் வீடியோ ஃபுல்லாக நான் சொல்கிறேன் ஒவ்வொன்றும் பிரச்சி பிரித்து சொல்கிறேன் அதுக்கு என்ன நிவர்த்தி இருக்குது என்ன பரிகாரம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெளிவா சொல்கிறேன் ஸோ அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் அந்த மூன்று விஷயத்தில் முதல் விஷயமே உடல் ரீதியான விஷயம் ஸோ அதில் கொஞ்சம் கவனம் தேவை அதை நான் முன்னாடி சொல்லிடுறேன் அதே மாதிரி எக்ஸசைஸ் பண்ணாமல் இருக்கிற எக்ஸசைஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது இந்த மூணு விஷயத்தில் மீதி இருக்கக்கூடிய ரெண்டு விஷயங்கள் நீங்கள் எதிர்பாராத சில விஷயங்களாக கூட இருக்கலாம் நீங்கள் இப்போ நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கூடிய சில விஷயமாக கூட இருக்கலாம் அதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்திங்க அப்படின்னா தெரிஞ்சிடும் இது வந்து தனிப்படையான ஜோதிடம் கிடையாது இது வந்து முழுமையான மகராசிக்கான ராசிக்கான ராசி பலம் தான் ஸோ நிறைய பேருக்கு சில சந்தேகங்கள் இருக்கும் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த ஃபோன் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊர் சொன்னீங்க அப்படின்னா போது அதற்கான உங்களுடைய காலகட்டத்திலேருந்து நீங்கள் என்ன லைஃப்பில் நீங்கள் என்ன நடந்துகிட்டு இருக்கு உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு இதெல்லாமே தள்ள தெளிவாக சொல்லிடுவாங்க எந்த ஒரு காதல் பிரச்சனையாக இருக்கட்டும் திருமண பிரச்சனையாக இருக்கட்டும் வசி பிரச்சனையாக இருக்கட்டும் உங்களுடைய தாய் தந்தையரோட பிரச்சனையாக இருக்கட்டும் நிலப்பிரச்சனையாக இருக்கட்டும் சொத்து பிரச்சனையாக இல்லை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அது எல்லாத்துக்குமே பிரச்சனைகள் சால்வ் பண்ணி வச்சு அதற்கான தீர்வை கொடுத்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு இந்த பிரபல ஜோதிடர் உங்களுக்கு உதவுவார் அது மட்டும் இல்லாமல் நிறைய பிரபல அரசியல்வாதிகளும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் வந்து அவங்களுடைய பிரச்சனை எல்லாத்தையுமே சொல்லி சால்வ் பண்ணிக்கிட்டாங்க ஸோ இது ஒரு ஒரு விபி ஜோதிடர் அப்படின்னா அந்த விஷயங்கள் எல்லாமே சீக்கிரட்டாக வந்து மெயின்டெயின் பண்ணிட்டு இருப்பாங்க ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இப்போ இந்த மகர் ராசியை பற்றி சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம் இந்த மகர் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியினருக்கு கடந்த காலகட்டங்களில் சில மகிழ்ச்சியான தருணங்கள் நடந்தது பழசோடு வருமானம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஹைப்பாக இருக்கிற அளவுக்கு இருக்கும் ஆனால் பார்க்கும்போது ரெண்டு சமமாக தானே சார் சரியுது சில அளவுக்கு அதுக்குமே சரியாக போயிருது ஒன்றும் பெருசாலாம் டிஃப்ரென்ஸ் தெரியல சார் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நிறைய வருமானம் வருவதற்கான காலகட்டம் மட்டும் இல்லாமல் அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகளும் இருக்குது அந்த சிக்கல்கள் இருந்து நீங்கள் நிவர்த்தி பெறணும் அந்த பிரச்சனை வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு பாயிண்ட்டை உங்களுக்கு அமையும் முதல் பாயிண்ட்டே உங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளை கொஞ்சம் சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஏற்கனவே உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் அதை பார்க்கலாமா பார்க்க வேண்டாமா அது நீங்கள் வந்து வச்சுட்டு இருப்பீங்க அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துருங்க எந்த ஒரு வேரியேஷன் உங்களோட உடம்புல தெரிஞ்சாலும் பார்க்கணுமா பார்க்கக்கூடாதுங்கிற டவுட்டு தெரிஞ்சாலும் உடனே வந்து டாக்டர் பார்த்துடும் அதே மாதிரி ஒரு ஹெல்த் செக்அப் வருடத்துக்கு ஒரு முறை பண்ணக்கூடிய ஒரு ஹெல்த் செக்அப் நார்மலாக நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க அதனால் நீங்கள் பயந்துட்டு ரொம்ப இதுலாம் இல்லை கிடையாதுங்க எதுவும் கிடையாதுங்க நார்மலாக சின்ன சின்ன விஷயங்களுக்கு ஹாஸ்பிட்டல் போகாமல் இருக்கக்கூடியதற்கும் பெரிய விஷயங்கள் நடக்காமல் இருப்பதற்கும் இந்த ஒரு டாக்டர் செக்அப் ரொம்பவே நல்லது அதே மாதிரி உங்களுக்கு இப்போவுமே உங்களுக்கு சின்ன சின்ன உபாதைகள் மைண்டுக்குள்ளே தோண்டிட்டு தான் இருக்கும் ஆமாம் சார் நீங்கள் சொன்னது கரெக்ட்டு தான் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஒரு மாதிரி தான் இருக்குது பார்க்கலாமா வேண்டாமான்னு தான் நான் இருந்தேன் அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படி இருந்தது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள் ஆமாம் சார் நீங்கள் சொன்னது உண்மையா அப்படிங்கிறது உண்மையுன்னு சொல்லுது அதே மாதிரி இவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் சால்வ் ஆவதற்கு கண்டிப்பாக நீங்கள் வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் துர்கயம்மன் அதே மாதிரி நிறைய பேருக்கு இது வந்து தெரியுமா என்னன்னு தெரியல வைத்தீஸ்வரன் கோயில்னு ஒன்று இருக்கும் ஸோ அந்த வைத்தீஸ்வரன் கோயிலில் உங்கள் நல்லாவே தெரியும் உங்கள் நீங்கள் நார்மலாக நெட்டில் அடிச்சிங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் நடிச்சிங்கன்னா வரும் ஸோ பழசில் வந்து உடல் ரீதியாக எந்த ஒரு உபாதைகள் ஏற்பட்டாலும் அந்த கோயிலில் போய் நைட்டு தங்கிட்டு வருவாங்களாம் அந்த பிரச்சனைகள் எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு ஸோ அந்த கோயிலுக்கு முடிஞ்சா நீங்கள் வந்து போயிட்டு வாங்க அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டிலேருந்து ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி ஓம் வைத்தீஸ்வரனே போற்று ஓம் வைத்தீஸ்வரனே போயிட்டு அப்படின்னு மறக்காமல் ஒரு மூணு டைம் தினம் தினம் நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள் அது மறக்காம கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடுங்க ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி ஓம் வைத்தீஸ்வரனே போற்றி ஓம் வைத்தீஸ்வரனை போற்றி அப்படின்னு சொல்லி பாருங்கள் அதே மாதிரி வைத்தியநாத சுவாமிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய சுவாமி ஸோ அதனால் நீங்கள் வந்து வைத்தீஸ்வரனுடைய போற்றி அப்படின்னா நீங்கள் வந்து வணங்கலாம் ஈஸ்வரனுடைய ஒரு மர அவதாரமாக கருதப்படக்கூடிய ஒரு தெய்வம் ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அங்கே கூடிய தாயாரையும் நீங்கள் சேர்ந்து வாங்குகிறீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல தையல் நாயகன் சொல்லுவாங்க அங்கே இருக்கக்கூடிய தாயார் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க ஸோ அந்த கோயிலுக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கோ இவ்வளோ போகிற இந்த கோயிலுக்கு இருக்குது அப்புடின்னா அவ்வளோ ஒரு டிவைன் வைபாக இருக்கும் அந்த அளவுக்கு ஒரு வைப்பு இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது தெய்வத்தினால் முடியும் இருந்தாலும் நீங்கள் வந்து டாக்டர் செக்கப் முன்னாடியே பண்ணிக்கிறது பெட்டர் இது வந்து மகர ராசிக்கு தற்போதைய ஒரு பன்னிரெண்டு நாட்களில் நீங்கள் வந்து பார்த்துக்கிறது ரொம்ப பெட்டர் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிடுறோம் அதே மாதிரி நீங்கள் வருமானம் வந்துகிட்ருக்கு சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஆனால் பெரிய வருமானம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடிய உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது அந்த விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒருத்தர்கிட்ட கொடுத்து ஒரு ஒர்க்கை பண்ண சொல்கிறீங்க அந்த அதுக்கான ரீசன்ஸு அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்குது நீங்கள் கொஞ்சம் கண்டுக்காக மட்டும் நம்பிக்கையாக எங்கள் மேலே விட்டுட்டீங்க அந்த விஷயத்தினால உங்களுக்கு நிறைய பணம் வந்து அது செலவாயிருக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் அவ்வளோதான் அதை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக பண்ணுங்கள் டாக்குமெண்ட் ரீதியாக தொழில் ரீதியாகவும் உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்ககிட்ட ரொம்ப கடிஞ்சு பேசுகிறதோ வேலை வாங்குறங்கிற பேரில் அதட்டி பேசினா வேலை வாங்கலாம் அப்படின்னு அதட்டி பேசுகிறதோ அப்படிலாம் பண்ணவே பண்ணாதீங்க வேலைக்கு ஆள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் அதிக கம்மி ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது அதே மாதிரி கல்வி ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி நீங்கள் தற்போதைய நிலமையில் நீங்கள் பண்ணக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சர்டிஃபிகேட்ஸ் டாக்குமெண்ட்ஸ் வேறு ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க ஸோ இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய செல்வங்கள் செய்வதற்கான காலகட்டம்லாம் உங்களுக்கு வந்துட்டு தான் இருந்தது நடுவில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் தட்டி கட்டி சுட்டே வந்தீங்க சில விஷயங்கள்லாம் எடுக்கிறதுக்கு பயந்துட்டே ரிஸ்க்குன்னு விட்டுட்டிங்க ஸோ இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்குது ஆனால் சின்ன சின்ன கிரக மாற்றங்களனால உங்களுக்கு சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தி அது கையில் கிடைக்க விடாமல் பண்ணுது உங்களுக்கே தெரியுமே ஆமாம் சார் இந்த வாய்ப்புலாம் வந்துச்சு சார் அதை நான் எடுக்கலை எடுக்க விரும்பலை இருந்தாலும் அந்த ஒரு விஷயம் இருந்தால் நான் எடுத்திருப்பேன் நான் வேண்டையெல்லாம் எடுக்காமல்லை இந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும் சார் ஒரு லக்கு மாதிரி கிடச்சிச்சு அதை அப்போ எடுக்க முடியல ஆனால் வேற ஒருத்த பண்ணான் அது வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படி நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இனி சால்வ் ஆகும் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு சொல்யூஷன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் இந்த மகராசியில் இருக்கிறவங்களுக்கு ஆகாதவர்களுக்கு திருமண பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் அமைந்தாலும் சின்ன சின்ன தடைகளோடு தான் அந்த திருமணத்திற்கு வந்து ரெடி ஆகும் சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னா ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் கிடையாது பெரிய பெரிய தடைகள்லாம் கிடையாது உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை ஜாதகத்தை ஒரு டைம் பார்த்துக்கோங்க அதன் மூலமாக ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களுக்கு வந்து தடை மற்றபடி உங்களுக்கு இஷ்யூஸ் கிடையாது இது வந்து பொதுப்படியான ஜாதகத்தில் சின்ன சின்ன தடைகள் தான் அது வரும் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசிக்கு அப்படி இருக்குதுங்க மற்றபடி உங்களுக்கு பெரிய தடைகள்லாம் எதுவும் கிடையாது இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் ஒரு நாள் இன்றைக்கி வந்து பொண்ணு பார்க்கறது வரோம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் எதுவோ ஒரு ரீசன்னால் கழிச்சு அடுத்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வரது இந்த மாதிரி சின்ன சின்ன தடைகள் இந்த தடைகளும் வரக்கூடாது சார் அப்படிங்கிறவங்களாம் கீழே ஒரு காண்டாக்ட் நம்பர் இருக்குது அது ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எது வந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க அதன் மூலமாக உங்களுக்கான தீர்வு உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிடத்தை பார்த்து இந்த பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி தெளிவாக பார்த்து நம்மளோட பிரபல வந்து உங்களுக்கு சொல்லுவார் இல்லை சார் ஃபோன்லாம் பண்ண முடியல நான் இப்போல்லாம் வந்து ஃபோன் கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறவங்க தெளிவாக தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணக்கூடியவர்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தட்சிணாமூர்த்தி உங்களுடைய காலங்களை சரி பண்ணி கொடுப்பார் தட்சிணாமூர்த்தி நெய் நெய்வலை ஏற்றி கொண்டக்கடல அல்லது சுண்டல் வச்சு நீங்கள் வந்து வழி பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய தடைகள் நிவர்த்தி செய்வதற்கு அவர் வழிவகுப்பார் இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கொடுப்பதற்கு ஒரு முக்கியமான இடமாக மேல் மலையனூர் அமைஞ்சிருக்கு மேல் மலையனூருக்கு போயிட்டு குழந்தை இல்லாதவங்களுக்கான வரம் வேணும் குழந்தை இல்லாதவங்கக்கிட்ட குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் வேணும் அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா இப்போ குழந்தை பிறந்தவங்களுக்கே குழந்த வந்து நல்லா இருக்கணும் என் பையன் நல்லா இருக்கணும் என் குழந்தை நல்லா இருக்கணும் வம்சாவளியை நாங்கள் வளர்ந்து வரணும் அப்புடின்னும் கடவுள்கிட்ட வழிபடலாம் இது ரொம்பவே நல்ல வரம் கடவுள் வந்து வரம் கொடுக்கும் நம்ம குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னா கடவுள் வந்து வரம் கொடுக்கும் நம்ம குழந்தை நல்லாயிருக்கும் ஸோ மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை கொடுக்கணும் அப்படின்னா கடவுள்கிட்ட வேணிங்க அப்படின்னா நல்லபடியாக குழந்தை கொடுக்கும் பிறந்த குழந்தையோட உடல்நிலை நல்லா இருக்கணும் அதோட ஆயில் நல்லா இருக்கணும் இப்போ நம்ம குழந்த பிறந்திருக்கு நம்மளோட குழந்தையோட ஆயில் நல்லா இருக்கணும் பிறந்த நேரத்தின் மூலமாக நமக்கு நன்மை நடக்கணும் குழந்தைக்கு உடல் ரீதியாகவும் நல்லா இருக்கணும் மன ரீதியாகவும் நல்லா இருக்கணும் ஆயிலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் வைப்பாக நடக்கும் ஸோ கண்டிப்பாக இந்த விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மேல்மலைன்னு கண்டிப்பாக போயிட்டு வாங்க மிகப்பெரிய நன்மை இருக்குது அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த காலகட்டங்களில் இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தொழில் ரீதியான விஷயங்களில் லாபம் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது ட்ரான்ஸ்ஃபர் அதாவது ஒரு மா இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது போய்ட்டு மறுபடியும் இதே இடத்துக்கு வந்துடுவீங்க ஸோ இந்த மாதிரி சில ட்ரான்ஸ்ஃபர்லாம் நடக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பயந்துக்கு தேவை மறுபடியும் அதே இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது பிரச்சனைகள் இல்லை சின்ன சின்ன தடங்கல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த தடங்கள் எல்லாத்தையுமே சரி பண்ணி தாண்டி சரி பண்ணி வந்துடும் அதாவது நாளைக்கு ஒரு செக் வர வேண்டியிருக்குது ஒரு வாரம் கழிச்சு வருது ஸோ அவ்வளோதான் மற்றபடி ப்ராப்ளம் எதுவும் கிடையாது அந்த தடைகளை சரி பண்ணுவதற்கு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை அதே மாதிரி வாகன விஷயங்களில் ரொம்பவே கவனமாக இருக்கும் மூணாவது பாயிண்ட் மிகப்பெரிய பாயிண்ட் வாகன விஷயங்களில் ரொம்ப கவனமா இருங்க உங்களுடைய வாகனமாக இருந்தாலும் சரி வேற யாரைய கொடுத்து ஓட்ட சொல்கிறீங்க அப்படின்னாலும் சரி வேறு எங்களுமே உட்காந்துட்டு போகிறீங்க அப்படின்னாலும் சரி நீங்கள் அதிவேகமாக போறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வண்டி ஓட்டுங்க ஸோ இந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா போதும்போது எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது லைஃப்பில் நிறைய நன்மைகள் வரும் சார் இந்த ராசினர் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த இப்போ நான் சொன்ன விஷயங்கள சரி பண்ணிக்கிட்டு உங்களுக்கு அடுத்த பன்னிரெண்டு நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது நான் சொல்லியிருந்தேன் இந்த விஷயங்கள் எல்லாமே முடிச்சுட்டு பன்னிரெண்டு நாட்கள் கழித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பற்றி பதிவிடலாம் இப்போ நான் சொன்னது உண்மைதான் சார் நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது அப்படின்னா மறக்காம அந்த விஷயத்துக்கு கமெண்ட் பற்றி பதிவிடுங்க வேறு எந்த கருத்துகளாக இருந்தாலும் உடனே ஃபோன் பண்ணுங்கள் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம் காண்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கோம் டிஸ்கிரிஷ்லேயே இருக்குது அதே மாதிரி ஓடிட்டு ஓட்டிருக்கு அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சில சந்தேகங்கள் இருக்கும் சார் இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே ஓகே தனிப்படையான ஜோதிடமா ஏன்னா ஒரு ராசியில் பத்து கோடி பேருக்கு மேலே இருப்பான் எல்லாத்துக்கும் இது பொருந்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அது பொருந்தாதுங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஓரளவுக்கு பொருந்தும் காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய ராசி ஒன்று தான் ஆனால் லக்கினம் வேறு நட்சத்திரம் வேறு தசாபுத்தி வேறு நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன் வேறு உங்களை ச சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய தாய் தந்தையரோ அக்கா அண்ணனோ தம்பி தங்கையரோ மனைவியோ குழந்தையோ அவங்களோட ஜாதகம் வேறு அவங்களோட ஜாதகத்தை ஏற்ற மாதிரி தான் உங்களுடைய ஜாதகம் செயல்படும் ஒரு சுற்றி ஒரு நாலு பேர் சிரிச்சுருக்கிறாங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் அந்த மாதிரி தான் அது ஸோ மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது தனிப்பட்ட ஜோதிட தொட்டையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ராப்ளம் எல்லாத்தையும் சால்வ் பண்ணிக்கலாம் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் உங்களுடைய வாழ்க்கை முன்னேறுவதற்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமைவதற்கான முக்கியமான ஒரு நேரம் இந்த நேரம் இந்த பன்னிரெண்டு நாட்களை கொஞ்சம் சரியாக பயன்படுத்திவங்க சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சால்வ் பண்ணி